டேய், என்னடா பண்ற?
ஒசு பண்றேன்டா.
எத்தனை வாட்டிடா ஒழு பண்ணுவ? தொழுவும் போது பண்ணா மட்டும் பத்தாதா? தூங்க போனா ஒழு பண்ற, வெளியே போனா ஒழு பண்ற, ஜனாசா வீட்டுக்கு போயிட்டு வந்தா ஒழு பண்ற, எப்போ பார்த்தாலும் ஒழு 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 பண்ற. உனக்கு வெறுப்பாவே வரலையாடா? சரி, உங்க ஸ்கூல்ல எத்தனை மார்க் எடுத்தா பாஸு? 35. 35 எடுத்தாலே பாஸ் தானே? ம். ஆனால் நீ எதுக்கு 100 எடுக்கணும்னு முக்கி முக்கி படிக்கிற? ஏன்னா எங்கள் மிஸ்ஸு ஃபஸ்ட் மார்க் எடுத்தவங்கள கிளாஸ் லீடர்னு எல்லாரும் முன்னாடி கூப்பிடும் போது நான் கெத்தாக எந்திச்சு போவல்ல. 40 பசங்க முன்னாடி உன்னைய கிளாஸ் லீடர்னு கூப்பிடும் போது உனக்கு கெத்தாக இருக்குதுல்ல? ம். மறுமை நாளப்போ உலக மக்கள் ஃபுல்லாக நிற்கும்போது அவங்க எல்லார் முன்னாடியும் ஒசு செஞ்சதால் கை கால் முகம் மின்னக்கூடிய அவர்களே எழுந்து வாருங்கன்னு மலக்குகள் கூப்பிடுவாங்க. அப்போ எந்திரிச்சு கெத்தா போவண்டா மினு மினுன்னு. அதுக்காக தான். ஓ ஆமால, செம்ம கெத்தா இருக்கும்ல. இன்ஷால்லா நானும் ஒழுவோடு இருக்கேன்டா. அது மட்டும் இல்லை, நம்ம எப்போவுமே ஒழுவோட இருந்தால் மலக்குகள் பாதுகாவலுக்கு இருப்பாங்க. ஒழு செய்யும் போது நனைகிற ஒவ்வொரு உறுப்பும் மறுமை நாளில் மின்னும். ரசூல்லா சொல்லியிருக்காங்க, உங்களோட ஒளியை ஒழு செஞ்சு அதிகப்படுத்திக்கோங்கன்னு. அதனால தான்டா ஒழுவோட இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்களும் ஒழுவோட இருக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் அந்த ஒழு செஞ்ச மக்களோட சேர்ப்பானாங்க. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.